Hello friends, welcome to Samayal Drizzles.
காய்கறி கொஞ்சம் குறைவாக இருக்கிற நேரத்தில் இந்த ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இரநூறு கிராம் அளவுக்கு காய்கறி இருந்தால் போதும், நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சைடிஷ் ரெடி பண்ணிடலாம். ரசம் சாதம், மோர் குழம்பு, காரக்குழம்பு இல்லை வெறுமனே சாதத்தோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். பருப்பு உசிலி அவரைக்காய் சேர்த்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பருப்பு உசிலி செய்கிறதுக்கு முதல்ல பருப்பை ஊற வச்சிடலாம். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிருங்க. அப்படி இல்லைனா சுடு தண்ணி சேர்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே ஊறி வந்துடும். ஒரு கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பும், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், கூடவே மூணு சேப்பு மிளகாவையும் சேர்த்து ஊற வச்சிருங்க. இரநூறு கிராம் அளவுக்கு அவரைக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பீன்ஸு, அவரைக்காய், கொத்தவரங்காய், வாழைப்பூலெல்லாம் நம்ம பருப்பு உசிலி செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல அவரைக்காயை குக் பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து கடுகு, சீரகம், சேப்பு மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளிப்பு கொடுத்துருங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. லேசாக வதங்கினா போதும். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறியை சேர்த்து கலந்து விட்டுருங்க. அவரைக்காய் சேர்த்து கலந்து விட்டுட்டு மூடி சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கு வேக வச்சுருங்க. அதுக்குள்ளே அவரைக்காய் ஒரு பாதி அளவுக்கு வெந்து வந்துடும். பிறகு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. அவரைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடுங்க. பருப்புக்கு நம்ம தனியாக உப்பு சேர்த்து குக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கால் கப்பளவு துருவன தேங்காய் சேர்த்து கலந்து விட்டுருங்க. அவரைக்காய் ரெடியானதும் வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. அடுத்ததாக நம்ம பருப்பு உசிலியை ரெடி பண்ணிடலாம். அவரைக்காய் கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். அவரைக்காய் கட் பண்ணி குக் பண்ணுற நேரத்துக்குள்ளே நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த பருப்பு ஊறி வந்துருச்சு. இந்த பருப்பை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூட ஆறு ஏழு பல்லு பூண்டு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து கடல வடைக்கு அரைக்கிறது மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வாங்க பருப்பு உசிலியை ரெடி பண்ணிடலாம். பருப்பு உசிலி இட்லி பாத்திரத்தில் வேக வச்சும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுக்கும்போது உதிரி உதிரியாக பருப்பு உசிலி கிடைக்காது. நீங்கள் உதிரி உதிரியாக வேணும்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாத்திரத்தில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பருப்பையும் பருப்புக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே வாங்க. லேசாக வதங்கி வந்ததும் ஒரு ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி மசிச்சு விட்டிங்கன்னா போதும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு பருப்பு உசிலி உதிரி உதிரியாக ரெடியாகி வந்துடும். அதிகமாக ப்ரோட்டீனும் ஃபைபரும் சேர்ந்த டூ இன் ஒன் ரெசிபி. கண்டிப்பாக நீங்கள் இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். லேசாக அந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கும்போது அவ்வளோ உதிரி உதிரியாக ரொம்ப குயிக்காக ரெடியாகி வந்துடும். இந்த அளவுக்கு பருப்பு உசிலி உதிரியாக ரெடியான பிறகு நம்ம ஏற்கனவே குக் பண்ணி வச்சுருக்க காயோடு சேர்த்து கலந்து விட்டுருங்க. லேசாக கலந்து விட்டால் போதும், அவரைக்காய் பருப்பு உசிலி ரெடியாகிடும். ரெடியான பருப்பு உசிலியை சூடான சாதம், அப்படி இல்லைன்னா ரசம் சாதம், மோர் குழம்பு, கார குழம்போடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
Healthy and simple ரெசிபிக்கு subscribe Samayal Drizzles.